Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிட சேஸ்திரே குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு அம்மன் அருள் டிவில பார்க்கக்கூடிய பலன் மாசி மாத பலன். எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? நம்ம தொடர்ச்சியா எல்லா கிரக பயிற்சியுமே கொடுத்தோம். அனைத்து விதமான கிரக பயிற்சிக்குமே அம்மன் அருள் டிவில நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு அதிகமா கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகமும் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இந்த மாசி மாசம் பன்னிரெண்டு ராசிக்கும் என்ன பலன், இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இந்த மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷம் மாசி மாசமே சிவராத்திரி தான். மகா சிவராத்திரி, சிவபெருமானுக்கு ஒரு உகந்த நாள் மாசி மாசம் பதினாலாம் தேதி இந்த சிவராத்திரி வருது. எல்லாருமே கண் விழித்து சிவனை வழிபாடு பண்ணக்கூடிய நாள் மகா சிவராத்திரி. அடுத்து பாத்தீங்கன்னா மாசி மாதம் மாசி மாசம் பனி பன்னிரெண்டாம் தேதி வருது. இறந்தவர்களும் சரி, ஆஹ் சிவ வழிபாடும் சரி, எல்லாமே இந்த மாசி மாதத்துல பண்ணா நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பாங்க. இந்த கிராமத்துலலாம் பாருங்க, இந்த மாசி மாசம் ரொம்ப விசேஷமாக கொண்டாடக்கூடிய தினமாக இருக்கும். இதான் இந்த மாசத்துல உள்ள வீடியோ, இந்த மாசத்துல உள்ள பலன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலாம் ராசி என்பர்கள், பொதுவாக துலாம் ராசி கால புருஷனுடைய ஏழாவது ராசி தாங்க துலா ராசி. இதுலயுமே பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை துலா ராசி என்பவர்கிட்ட அதிகமா இருக்கும். நல்லா உழைப்பாங்க. அது மட்டும் இல்லை, நல்ல ஒரு திறமையான குணம் துளாராசி என்பவர்கிட்ட அதிகமா இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி துளாராசிக்காரங்க ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த லட்சியத்தை அடையணும் அப்படிங்கிற சிந்தனை தான் துளாராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். இதுலயுமே ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க இந்த துளாராசி என்பவர்கள். தன்மானமும் தன்னம்பிக்கையும் கொண்ட ஒரே ராசி இந்த துளாராசி. விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணமும் இந்த துளாராசி என்பது அதிகமா இருக்கும். அந்த கலைகளை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள் இந்த துளாராசிக்காரர்கள். துலா லக்னம் துளாராசி பெரிய தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், கலைகளை ரசிக்கக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க துளாராசி என்பது அதிகமா இருக்கும்.
அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மாசி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதற்கான பதிவு தான் இந்த பதிவு. இது எல்லாமே ஒரு பொது பலனா எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. உங்க விதிஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு பலன்றதான் ஒரு துல்லியமான ஒரு பலனா கண்டிப்பா பார்க்கலாம். ஏன்னா நம்ம உடம்புல ஒன்பது நவகிரக கோள்கள் இயங்குதுங்க. அதுல எந்த கிரகம் யோகமான கிரகமோ அந்த யோகமான நேரம் வரும்போது கண்டிப்பா அந்த யோகமான பலனை கொடுத்தே தீரும். எந்த கிரகம் பலவீனமான காலமோ அந்த பலவீன நேர காலம் வரும்போது கண்டிப்பா அந்த பலவீனத்தை சந்திச்சுதான் ஆகணும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் நான் எல்லா வீடியும் நான் கொடுக்கறது. சில பேர் சொல்றாங்க நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. இருந்தாலும் உங்க விதிஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு பலனுங்க, ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப கிரகம் இப்ப எங்கெங்க சஞ்சாரம் செய்யற பார்ப்போம். ஒரு ராசில இருந்து பாருங்க, ஐந்தாம் பாவத்துல சூரிய பகவான், புதன் பகவான், சனி பகவான், மூணு கிரகம் இணைகிறாங்க. அடுத்து பாருங்க, சுக்கிர பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து ஆறாம் இடத்துல இருக்கிறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது ரிஷப ராசியில. அடுத்து ஒன்பதாம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது மிதுன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா கேது பகவானுங்கிற கிரகம் பாருங்க பன்னிரெண்டாம் பாவத்துல சஞ்சாரம் செய்வாங்க. இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா புதன் பகவான் மட்டும் பெயர்ச்சி ஆகிறார். மாசி மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய நாள் வந்து மாசி மாசம் பன்னிரெண்டாம் தேதி. இப்ப குரு பகவானும் வக்ர நிவர்த்தியாகி உங்க ராசியை இப்பதான் பாக்குறாரு. சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார், குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாங்க, செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தி ஆக போறாங்க. அப்ப எல்லாமே பாருங்க, எல்லா கிரகமும் உங்களுக்கு பலமா இருக்கு. ஃபர்ஸ்ட் உங்களுடைய ராசி அதிபதியானவர் பாருங்க ஆறாம் இடத்துல போய் உச்சமா இருக்கார் பாருங்க, சுக்கிர பகவான். ஒரு கிரகம் பாருங்க ஆட்சி உச்சமா இருந்தாவே அது நிறைய நல்ல பலனை மட்டும்தான் கொடுக்கும். ஏன்னா துளராசிக்காரங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. எதுல? கடன் பிரச்சனையில. யாருடைய சுய ஜாதகத்துல தசாபதி சரியில்லையோ, இது எல்லாத்துக்கும் நான் சொல்லலைங்க, ஒரு சில பேருக்கு யார் ஜாதக தசாபதி சரியா இல்லையோ கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, பண பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை, வீடு இடத்துல ஒரு சில வழக்குகள், தாயுடைய உடம்பு தந்தையுடைய உடம்புகள்ல ஒரு பிரச்சனைகள், இது மாதிரி நிறைய விஷயத்த தடையில சந்திச்சவங்க யாருன்னா துளாராசிக்காரங்க தான். ஏன் படிப்பு கல்வி நிறைய பேருக்கு ஒழுங்கா அமையல, வேலை உத்தியோகமே சரியாக அமையல, தொழில ஒரு மந்தமான தன்மை, இது எல்லாமே சந்திச்சவங்க யாருன்னா அந்த துளாராசிக்காரங்க தான். இது தொடர்ச்சியாக போகுமா? ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது துளாராசி.
ஏன்னா அவ்வளோ ஒரு தடையில பார்த்தாங்க, இதுக்கு முன்னாடி பார்த்தாங்க லைஃப்ல ஒரு நிம்மதி இல்லாத தன்மைகள், ஏமாற்றங்கள், நண்பர்கள்ட்ட பழக்க வழக்க, திருமண வாழ்க்கையில ஒரு தடைகள், தாமதங்கள், திருமணம் தள்ளி தள்ளி போகுது, வரன் பார்க்கறோம், எல்லாம் பேசி முடிக்கணும்னா முடியல, பொருளாதார வருமானம் கொஞ்சம் ஒரு மூணு மாசமா அப்படியே கீழே டவுன் ஆகிட்டே இருக்குது, வருமான இன்கம் சரியா அமையல, திருமண வாழ்க்கையில குடும்ப வாழ்க்கையில நிறைய தடைகள், இது எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா இந்த துலா ராசிக்காரங்க. இனி இனிமேல் வரக்கூடிய காலகட்டம் பாருங்க, இந்த சுக்கிரன் ராகு சூப்பர், இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் அதை விட சூப்பர். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், வேலை இல்லாத நபர்கள்லாம் வேலை உத்தியோகம் சூப்பர் வேலையா நல்ல ஒரு பிரம்மாண்டமான வேலை கிடைக்க போகுது. வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்களும் சரி, இங்கே உள்நாட்டுல வேலை பார்க்கக்கூடிய சரி, வேலை உத்தியோகத்துல பிரம்மாண்டமான வேலை, நல்ல ஒரு அனுகூலமான வேலை. உங்களுடைய ராசி அதிபதி போயிட்டு உச்சமாயி இந்த சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகத்தினால உங்களுக்கு வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு எதிர்காலங்கள் உங்களுக்கு இருக்குது. அப்ப இது ஃபர்ஸ்ட் பலன் நம்ம சொல்லலாம். வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலம், வெற்றிகள் இது எல்லாமே தேடி வரும். எதிரி பிரச்சனை, பகை பிரச்சனை எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணக்கூடிய நேரம் உங்களுக்கு வரும். இனிமே கடன் பிரச்சனையே வராதுங்க. எவ்வளவு ஒரு வருமானம் வந்தாலும் சரி, இனிமே கடன் பிரச்சனையே இல்லை. உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும், அந்த கடன் பிரச்சனை வராது, எதிரி பிரச்சனை வராது. இனிமே நல்ல ஒரு எதிர்காலங்கள் கண்டிப்பா இருக்குது. அப்போ உத்தியோகம், கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை எல்லாமே சால்வ் பண்ணி நல்ல ஒரு வெற்றிகள் பார்க்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வரும். நிரந்தரமான வேலை, நல்ல ஒரு அனுகூலமான வேலை கண்டிப்பா கிடைக்கும். இப்ப நல்ல ஒரு மாற்றத்தை நீங்க பார்க்கக்கூடிய நேரம் துளராசியை பொறுத்தவரை உண்டு. அப்ப சூப்பரான ஒரு டைமை நீங்க பாக்குறீங்க. நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் வரக்கூடிய அமைப்பு வருது. நல்ல ஒரு வேலை, அனுகூலமான வேலை, சூப்பரான வேலை, நல்ல ஒரு மாற்றங்கள் வரும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேர் உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அதே மாதிரி படிப்பு கல்வியில நிறைய ஒரு மாணவ மாணவி பாருங்க, இந்த சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகத்தினால நல்ல ஒரு கல்வியில சூப்பரா இருக்கும். ஏன்னா அஞ்சாம் இடத்துல சூரியன், புதன், சனி சூப்பரா இருக்கு. படிப்புக்குள்ள கிரகம் ஐந்தாம் பாவத்துல இருந்து நேரா பாருங்க, பதினோராம் இடத்தை பார்ப்பாரு. அது மட்டும் இல்லாம இந்த புதன் பகவான் ஒரு சில இதுக்கு அப்புறம் இந்த சுக்கிர பகவான் ராசி அதிபதி சேர்றாரு, நீச பங்க ராஜயோகத்துல போறாரு. இப்ப படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் நிறைய அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலை கிடைக்கும்னா லக்னத்தோட சூரிய தொடர்பு இருந்தா இப்ப மாணவ மாணவிகள்லாம் அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா உண்டு. என்ன இப்ப கொஞ்சம் சேமிப்பு நல்லா இருக்கும். எதனால சொல்றோம்னா செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்துல பாக்கியத்துல வருமானத்துக்குள்ள அதிபதி பாக்கியத்து ஸ்தானத்துல நிக்கிறார். அப்ப வருமானங்க இன்கம் சார்ந்த விஷயம் கொஞ்சம் இப்ப இடமோ பூமியோ இல்ல அது சார்ந்த கோர்ட்டு கேஸ் வழக்கு சார்ந்த பிரச்சனையோ இருந்தாலும் கொஞ்சம் உங்க பக்கம் முடிவுக்கு வரும். ஏன்னா புதனுடைய வீட்டு அந்த செவ்வாய் பகவான் இருக்கிறப்ப எந்த ஒரு இட பிரச்சனை, வழக்கு பிரச்சனை இருந்தாலும் சரி, தடை தாமத பிரச்சனை இருந்தாலும் சரி, உங்க பக்கம் சாதகமா வரலாம். இப்ப இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இது மாதிரி அமைப்புல நிறைய விஷயத்த நம்ம பண்ணிக்கலாம். இப்ப இந்த நேரத்துல சொல்றோம். அப்ப டைமிங் பாருங்க சூப்பரா இருக்கு.
வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகள் எல்லாம் ஒரு மாற்றத்தை போறது எல்லாமே சூப்பரா இருக்கு. மேல் படிப்பு, பட்ட படிப்பு படிக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் பாருங்க, வெளிநாட்டுல படிக்கிறாங்கன்னா அப்ப அங்கேயே வேலை நிறைய பேர் கிடைக்கும். பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல வழக்கு பிரச்சனை இதெல்லாம் இருக்கலாம். இப்ப ஒரு ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நேரம் வரும். வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இது எல்லாமே பண்ணிக்கலாம் அந்த காலகட்டத்துல. அரசியல் வாழ்க்கை, அரசாங்கம் ரெண்டுமே சூப்பரா இருக்குங்க. ஆஹ் மெயினா பாருங்க, எங்கே போய் நீங்க லோன் கேட்டாலும் சரி, இப்ப லோன் ஒன்று சாங்ஷன் ஆகும். அது தனியார் பேங்கா இருந்தாலும் சரி, இல்லை கவர்மெண்ட் பேங்கா இருந்தாலும் சரி, எந்த பேங்கா இருந்தாலும் சரி, இப்போ லோன் கிடைக்கிற கட்டத்துல கிடைக்கக்கூடிய அமைப்பு வரலாம். உடம்பு ஆரோக்கியம் கொஞ்சம் ஹெல்த் கொஞ்சம் நல்லா இருக்கும். உங்களுடைய ராசி உச்சமாகிறதுனால. கெமிக்கல் துறை சூப்பரா இருக்கும். எலக்ட்ரிக்கால் எலக்ட்ரானிக் துறை நல்லா இருக்கும். மருத்துவத்துறை நல்லா இருக்கும். காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நல்லா இருக்கும். நகைக்கடை வேலை பார்க்கக்கூடிய நல்லா இருக்கும். பணம் புழங்குற இடத்துல உள்ள வேலை பார்க்கக்கூடிய நல்லா இருக்கும். இது எல்லாமே பாருங்க நல்லா சூப்பரா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங், அதே மாதிரி பாருங்க ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள் நிறைய பேர் வெளிநாடு வெளியூர் போகணும், நான் வேலைக்காண்டி போய் முயற்சி பண்ணா கண்டிப்பா தாராளமாக முயற்சி பண்ணுங்க. இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய நேரம் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, கணவன் மனைவிக்கு உள்ள மன வருத்தங்கள், திருமணம் ஆகாம தடைப்பட்டு போனது, ஒரு பிரச்சனையானது, இதெல்லாம் இருந்துச்சு. எல்லாமே திருமண வாழ்க்கை எந்த ஒரு தடையும் இல்லை. ஏன்னா ஏழு கோடி ஒன்பதாம் இடத்துல இருந்தாவே பாருங்க திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். பிடிச்ச பெண்ணை லைஃப்ல, ஏன்னா அவர் வக்கரமா இருந்தார், அதனாலதான் சொல்றேன் திருமண வாழ்க்கை நிறைய பிரச்சனை, திருமணம் அமையாம ரொம்ப தடைப்படுச்சு. நிறைய பேருக்கு பாருங்க மாசி மாசம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் திருமண பேச்சுக்கள் பேசுவாங்க. திருமண வாழ்க்கை, கணவனை ஒற்றுமை சார்ந்த விஷயம், காதல் திருமணம், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், இது எல்லாமே தேடி வரும். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்க. சூப்பரான ஒரு டைம் வருது. ஏன்னா குரு பகவான் இனிமே நல்ல ஒரு பலம் ஆகிறார். உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய நேரம் வரும். பரிவர்த்தனை யோகத்தினால சொல்றோம். பெருங்கொண்ட பணம் வருமானம், அதாவது லாட்டரி யோகம் எடுக்க போறேன், எனக்கு அடிக்குமா அடிக்காது, கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் அந்த பணம் உங்களுக்கு கிடைக்கும். இப்ப ஏன்னா சுக்கிரன் உச்சமா இருக்கனால குருவும் அந்த சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்தினால பெருங்கொண்ட பணம் லாட்டரி யோகம் கைக்கூடி வரக்கூடிய அமைப்பு வருது. வெளிநாடு வெளியூர் ரெண்டுமே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி லாட்டரி யோகம் எடுக்கிறவங்க ஜாதகத்தை பார்த்துக்குங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம தசாபதியை பார்த்துட்டு முயற்சி பண்ணி பாருங்க, கண்டிப்பா நல்ல ஒரு அனுபவத்தை கொடுப்பாரு. அதே மாதிரி கமிஷன் ஏஜென்சி இது எல்லாமே சூப்பரா இருக்கும். இரும்பு சார்ந்த துறை, நெருப்பு சார்ந்த துறை நல்லா இருக்கும். மெயினா பாருங்க மருத்துவத்துறை எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. பெண்களுக்கு விளையாட்டு துறைகள், இந்த விளையாட்டு சம்பந்தப்பட்ட ஸ்போர்ட்ஸ்ல என்ன பாருங்க நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. அப்ப பாருங்க துளாராசியை பொறுத்தவரை இந்த கிரகத்துடைய அமைப்பு எது வந்தாலும் சரி ஜெயிக்கக்கூடிய தைரியம் வருது துளாராசியை பொறுத்தவரை. இந்த மாசி மாசம் மட்டும் எந்த காரியம் எடுத்தாலும் சரி எல்லாத்தையுமே நீங்க வெற்றி அடைஞ்சு பெரும்பாண்டமா உங்களுடைய கற்பனை அதிகமா இருக்கும், வேற ஒண்ணும் கிடையாது. இப்ப நட்சத்திர ரீதியில பாத்தீங்கன்னா வரக்கூடிய முதல் நட்சத்திரம் பாருங்க, சித்திரை நட்சத்திரம் பாருங்க, எல்லாமே தைரியமான குணமும் ஒரு தன்னம்பிக்கையான குணமும் ஒரு விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணமும் இவங்ககிட்ட ரொம்ப இருக்கும்.
இவங்க பாருங்க, இனிமேல் லைஃப்ல ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. வருமான ரீதியா, குடும்ப ரீதியா நிறைய தடைகள், பிரச்சனை, இது மாதிரி நிறைய ஒரு கலகத்தை பார்த்தாங்க. இனிமே பார்க்க மாட்டாங்க. இனிமே பொருளாதாரம், வருமானம், இன்கம் எல்லாமே சூப்பரா இருக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு வருமானத்துல லாபத்தை பார்ப்பாங்க. சுபகாரியம் நடக்குங்க. இப்போ இடமோ, திருமண வாழ்க்கையோ, இல்லை குடும்ப சார்ந்த விஷயம், ஏதாச்சும் வழக்கு பிரச்சனையோ, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு விஷயம் இருந்தா இப்போ சுப செலவா உங்களுக்கு உங்க பக்கம் சாதகமாக வரும். படிப்புகள் நல்லா இருக்கும். வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். தொழில் சார்ந்த விஷயத்துல ஒரு புதுசா நம்ம எதுவும் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வரும். இப்போ நல்ல ஒரு உயர்ந்த பதவிக்கு, ஒரு அந்தஸ்து கௌரவத்துக்கு நீங்க அடையக்கூடிய நேரம் சூப்பரா இருக்கு பாருங்க அந்த சித்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து சுவாதீனத்துல பிறந்தவங்க இதுலயுமே பிரம்மாண்டமா கற்பனை பண்ணக்கூடிய குணம் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். உங்களுடைய கற்பனை பயங்கரமா இருக்கும். நம்ம எது எடுத்தாலும் சரி நம்ம பெருசா நம்ம சாதிக்கணும் எண்ணங்கள் மைண்ட்ல இருக்கும். உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாக போது பாருங்க. தொழில், வேலை, உத்தியோகம், வருமானம், இன்கம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி. ஏன்னா சுக்க உச்சப்பட்ட சுக்கரோட சேர்ந்து இந்த ராகு நிற்கிறார். அப்ப இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, தொழில் மாற்றம், வேலை மாற்றம், கணவனை ஒற்றுமை சந்தோஷம் எல்லாமே சூப்பரா இருக்கும். அடுத்து பாருங்க, விசாகனத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையானவங்க, ரொம்ப அமைதியானவங்க, குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய பக்குவமான குடும்பம், ஒரு தன்மையான குடும்பம், விட்டு கொடுத்து போற குடும்பம் உங்கள்கிட்ட ரொம்ப இருக்கும். ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க, நல்ல ஒரு புத்திசாலியா இருப்பாங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிட்டே இருப்பாங்க. லட்சியத்தை அடையுங்கிற சிந்தனை அதிகமா இருக்கும். இனிமே பாருங்க, இப்ப லைஃப்ல எல்லாமே வெற்றியா வரும். மெயினா பாருங்க, மருத்துவத்துறை நல்லா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த டீச்சிங் லைன் நல்லா இருக்கும். நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர் நல்லா இருக்கும். வட்டி தொழில் பண்ணக்கூடிய நல்லா இருக்கும். பணப்புலங்கிற பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர் நல்லா இருக்கும். வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும். வெளியூர் யோகம் நல்லா இருக்கும். படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். தொழில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். எலக்ட்ரானிக், எலக்ட்ரிக்கல் சார்ந்த ஃபீல்டு இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். அறிவு சார்ந்த துறை எல்லாமே இயங்கக்கூடிய நேரம் அழகா வருது. கலை, படிப்பு, கல்வி எல்லாம் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. எந்த ஒரு காரியத்திலும் உங்க பக்கம் விசாரணை பாருங்க சூப்பரான ஒரு டைமை பாக்குறீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். இந்த சுக்கிரகுரு பரிவர்த்தனை யோகத்தினால ஒரு சுப செலவு, சுபகாரியங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய அமைப்பு அழகா இருக்குது. எந்த ஒரு வேலையிலும் பாருங்க மிகப்பெரிய வெற்றி உங்க பக்கம் வரக்கூடிய அமைப்பு சூப்பரான ஒரு யோகத்தை அழகா அற்புதமா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப விசாகத்துல பிறந்தவங்க எதுவுமே தைரியமா இருங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. வரக்கூடிய மாசி மாத பலன், அதாவது துளாராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.